நம்ம வந்து டக்குன்னு பல மக்களுக்கு தெரியணும், டக்குன்னு வந்து நம்மளை பத்தி பல பேர் பேசணும் அப்படின்னா உச்சத்துல யார் இருக்காங்களோ அவங்கள எதிர்த்தா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா பல பேரோட பார்வையை திரும்ப வைக்கலாம். அதுதான் அருண் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. முத்துக்குமரன் அவர்கள் வந்து சொன்ன ஒரு உண்மை, அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. சோசியல் மீடியால இப்ப அது வைரல் ஆகி கொண்டிருக்கு. முடிஞ்சா பல பேருக்கு அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நான் நம்புறேன், அர்ச்சனா அவர்களுடைய அர்ச்சனா அவர்களை பெற்ற தாய் தந்தை அந்த வீடியோவை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மகள் முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து பல கனவுகளோட வந்த அந்த முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு நபருக்கு அவங்க பண்ண விடயத்தை நினைச்சு என் மகள் என்ன இப்படி கேவலமா பண்றாள் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். சரி, அது என்ன விடயம், இப்போ என்ன அருண் பண்ணி கொண்டிருக்காரு, விஜய் டிவியோட அந்த பர்த்டே திட்டம் என்ன அப்படின்ற விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் ராணப் அவர்கள்ட்ட சொல்வாரு. அதாவது அருண் வர்சஸ் முத்துக்குமரன் ரெண்டு வரைக்குள்ள முத்துக்குமரன் சொல்வா அருண் சொல்வாரு, வாயை மட்டும் வச்சுக்கிட்டு வின் பண்ண முடியாது, உனக்கு வாய் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி. அவருடைய ப்ரொஃபஷனல் முத்துக்குமரன் ஒரு சிறந்த பேச்சாளர். பதினஞ்சு வருஷமா அவர் வந்து ஒரு முத்துக்குமரன் சொல்வாரு, பல தடவை சொல்லியிருப்பாரு, என்னுடைய பேச்சு திறமை தான் என்னை இங்கு கொண்டு விட்டுருக்கு, அதாவது உன்னால பேச மட்டும்தான் முடியும் அப்படின்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு பல பேர் சொல்லிக்குள்ள அந்த பேச்சு திறமை தான் என்னை ஒரு அடையாளமா இந்த பிக் பாஸ் ஷோவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு அவர் அதோட ஐடென்டிட்டி. சரியா? அப்ப இவர் அருண் வந்து அதையே கேவலப்படுத்துவாரு. வாயை மட்டும் வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது, பேச்சு திறமையை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, டைட்டில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொறாமையின் உச்சத்துல இருந்து அருண் வந்து முத்துவை வந்து தாக்குவாரு. அப்ப முத்து சொன்ன ஒரே ஒரு விடயம் என்னன்னா, போன சீசன் எப்படி வின் பண்ணாங்க, எப்படி டைட்டில் கொடுத்தாங்க அப்படின்னு. அப்ப முத்து ராணவ்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நான் வந்து போன சீசன் எப் போன சீசன் எப்படி வின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னது. அவர் சொல்றாரு, போன சீசன் வின்னர் நான் வந்து அந்த சீசன் பார்த்திருக்கேன், பல பேரோட பாக்கைக்குள்ள பல பேர் சொன்னது இந்த நபர், அவர் அவர் பேர் சொல்லல, இந்த நபர்னு தான் சொன்னாரு, அது அர்ச்சனாவை தான் அவர் சொன்னாரு, இந்த நபர் சிறந்த பேச்சாளர், அவங்க நாமினேட் பண்ணிக்குள்ளையும் சரி, சில விடயங்கள் பேசக்குள்ளையும் சரி, அவ்வளவு அழகா பேசுவாங்க. அப்ப கூட இந்த மக்கள், எனக்கு அவங்களுக்கு தெரியாது அதற்கு முதல் அவர் சொன்னது, அர்ச்சனா அவர்களை முத்துக்கு பிக் பாஸ் செவன் தமிழுக்கு முதல் தெரியாது. அப்ப கூட இருந்தவர்கள் அந்த எபிசோட் அதில் பார்க்கக்குள்ள இந்த நபர் வந்து சிறந்த பேச்சாளர், இவங்க இவங்க வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனல் இது வந்து ஒரு சிறந்த ஆங்கர், இந்த பிக் பாஸ்ல அழகா பேசுறாங்க அப்படின்ற விடயங்கள் அவருடைய மைண்டில் வந்து அது திரும்ப திரும்ப பதிஞ்சிருக்கு. அப்போ முத்துக்குமரன் அதை ஒரு கான்பிடண்டா எடுத்திருக்காரு. அப்ப நம்மளும் ஒரு பேச்சாளர், நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அப்ப நம்மளுடைய பேச்சு திறமை அதுவும் அது மட்டுமல்ல அதுவும் உதவியா இருக்கும் அப்படின்ற ரீதியில தான் வந்து போன சீசன் வின்னர் எப்படி வின்ன வின் பண்ணாங்க அப்படின்னு ஒரு நல்ல முறையில தான் முத்துக்குமரன் கேட்டாரு. இன்னொன்னு அருண் சொன்னது போல முத்துக்குமரன் வாயை மட்டும் நம்பி இந்த வீட்டுக்குள்ள வரையில கொடுக்கப்பட்ட பதினஞ்சு டாஸ்க்ல பத்து டாஸ்க்கு முத்துக்குமரன் வின் பண்ணியிருக்காரு. முத்து வின் பண்ண அளவுக்கு வேற யாருமே இந்த Bigg Boss eight தமிழ்ல டாஸ்க் வந்து வின் பண்ணல. அது மட்டும் இல்லாம எல்லா வாரமுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேரக்டர், அவர் பண்ண காட்சிகள், அவர் பேசின விடயங்கள் எல்லாம் மனதில் நிறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரது உழைப்பால் இந்த இடத்துக்கு வந்திருக்கக்குள்ள அவரது தொழிலை இந்த அருண் வந்து அசிங்கப்படுத்தியிருக்காரு, அவர் அசிங்கப்படுத்தியிருக்காரு. அப்போ வேற யாராவது இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு வேற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா அப்ப கூட முத்துக்குமரன் அவர்கள் கோவப்படாம நிதானமா போன சீசன் எப்படி வின் பண்ணாங்கன்னு அவர் நிதானமா தான் கேட்டார். அதுவும் ஒரு பாசிட்டிவ் வேலை தான் கேட்டாரு. ஆனா அருண் வந்து பண்ணது என்ன அப்படின்னா, அருணுக்கு அவ்வளவு திங்க் பண்றதுக்கு மண்டையில மூளை இல்லை. இல்ல அப்படின்னா வாண்டட்டாவே முத்துவா அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அவர் வந்து டப்பா பப்பா பப்பாண்டு அவருடைய நம்ம வள தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் பண்ணுவாங்க. அவருடைய சின்ன வயசு பழக்கம் போல இருக்க அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, அப்படி ஒரு செய்கை பண்ணாரு. அவர் அப்படி பண்ண அவருடைய தோழி காதலியா தோழியான்னு தெரியல, ஆஹ் நேத்து கூட ஒன்னா இருக்கிற போட்டோவை போட்டாங்க. அதனால நம்ம தோழின்னே சொல்லிடுவோம். அந்த அம்மா அர்ச்சனா போன சீசன் பிரதீப் என்ற பேரால் தான் அவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. பிரதீப் அண்ணன் இல்லைன்னா அவங்களுக்கு டைட்டில் இல்லை. அப்ப அவங்க வந்து அவங்களோட பிஆர் டீமுக்கு காசை கொடுத்து முத்துக்குமரனை அவமானப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. முத்துவை பற்றி தவறாக போட்ட ட்வீட்டு, ஃபேக் ஐடிகள், முகம் இல்லாததுகள் போட்ட ட்வீட் எல்லாத்தையும் அவங்களுடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கொண்டு முத்து மேல ஒரு நெகட்டிவிட்டியை பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ இதை அர்ச்சனாவோட தாய் தந்தை, அவங்களோட அப்பா வந்து ஒரு மாஸ்டர் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவர் வந்து பார்க்கக்குள்ள அவரோட அவருடைய மகள் பண்ற விடயத்தை அவர் பெருமையா நினைப்பாரா இல்ல என்ன பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் வட்டவர் நடக்கிற விடயங்கள் எல்லாமே அர்ச்சனா அவர்கள் அவங்களோட தலையில சேர்த்த அள்ளி போட்டு கொண்டிருக்காங்க. அருண் ஆல்ரெடி மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இல்லை. இன்னும் இது வந்து முத்துக்கு சாதகமா தான் இருக்கு. சரிங்களா? நல்லவங்களை பகைச்சிக்கிட்டா அந்த நல்லவங்களுக்கு எதுவும் ஆகாது, அவங்களோட மதிப்பு இன்னுமே ஏறுமே, ஏறு மக் ஏறும். ஆனா நீங்க தான் தாழ்ந்து போவீங்க. இன்னொன்னு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அருணோட பர்த்டேக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷங்கள்ல ஒதுக்கி இருந்தாங்க. ராணஃபோட பர்த்டே போன வாட்டி வந்துச்சு. சில பேர் இன்னைக்கு முத்துவோட பர்த்டேன்றாங்க, பல பேர் இன்னைக்கு முத்துவோட பர்த்டே இல்லைன்றாங்க, மே இருபத்தொன்பது தான் பர்த்டேன்றாங்க. பட் அருணுக்கு மட்டும் ஏன் அவ்வளோ ஸ்பெஷலான இது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா அர்ச்சனாவோட செல்வாக்கு, அருண் அருண் ஆல்ரெடி விஜய் டிவிக்குள்ள அவங்க இருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா இப்போ பணக்காரி, ஐம்பது லட்சம். அப்போ அப்படிதான் இருக்கும். சரிங்களா? எப்பயுமே ஒரு ஏழையோ இல்லை ஒரு மிடில் கிளாஸ் இருப்பவங்களோ வாழ்க்கையில முன்னேறக்குள்ள இப்படியான கேவலங்கள் கேவலமான பிறவிகளை தாண்டி அவங்கள வின் பண்ணி தான் வரணும். வெற்றி பெற்றவர்கள் அப்படிதான் வந்திருக்கார்கள். அதுல ஒண்ணுதான் நீங்க வந்து பார்த்த அந்த பர்த்டே கோமாளித்தனம், சரிங்களா? இது வந்து அருணுக்கு பாசிட்டிவா இருக்குமானா இல்ல. அருணை பிடித்தவர்கள் கூட இந்த கேவலத்தை பார்த்துட்டு என்ன இவருக்கு மட்டும் ஸ்பெஷல்னு வெறுப்பத்தான் ஏற்படுத்தியிருக்கு, சரிங்களா? முத்து அவர்களிடம் பணம் இல்லாம இருக்கலாம், அதிகார சப்போர்ட் இல்லாம இருக்கலாம், செலிபிரிட்டி சப்போர்ட் இல்லாம இருக்கலாம். ஆனா முத்துக்கிட்ட நல்ல குணம் இருக்கு. அந்த நல்ல குணத்தினால கடவுள் சக்தி இருக்கு. அந்த கடவுள் சக்தி ஒட்டுமொத்த மக்களையும் அவரை ரசிக்க வச்சிருக்கு. இதுதான் பிக் பாஸுக்கு தேவை. ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.